இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டிலே நாம் காலெடுத்து வைத்திருக்கிறோம். புதிய ஆண்டு நமக்கு இனியதாக, நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து வருகிற ஆண்டாக நமக்கு இருப்பதாக என்று தேவனிடத்தில், இறைமகனிடத்தில் நான் ஜெபித்து உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த புதிய ஆண்டிலே அப்பா பிதாவே, நாங்கள் காலெடுத்து வைத்திருக்கும் போது ஆண்டவரே, எங்களுக்கு நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து வருகிறபடியினால் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், போற்றுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன். நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்ந்து வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் நம்மிடத்தில் செய்த புதிய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை என்ன என்ற அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ளுவோம் என்றால், இந்த புதிய ஆண்டிலே அநேக ஆசீர்வாதங்கள் தேவன் நமக்கு தர இருக்கிற, நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற நன்மையையும் கிருபையையும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். புதிய உடன்படிக்கை உங்களுக்கு தெரியுமா? உடன்படிக்கை என்றால் என்ன? எளிதாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், உடன்படிக்கை என்பது இருவர் மத்தியிலே செய்து கொள்ளுவது. இந்த இருவர் மத்தியிலே கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம், அந்த ஒரு ப்ராமிஸ், நான் இப்படி செய்வேன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுதான் உடன்படிக்கை என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்திலே 7 விதமான உடன்படிக்கைகள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் இப்பொழுது விவரமாக பேசப்போவதில்லை. ஆனால் புதிய உடன்படிக்கை என்றால் என்ன? இந்த புதிய ஆண்டிலே இந்த புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அநேக சமயத்தில் உடன்படிக்கையின் அர்த்தம் தெரிகிறது. பழைய ஏற்பாட்டிலே பழைய உடன்படிக்கை, அநேக உடன்படிக்கைகள் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது புதிய உடன்படிக்கை நமக்காக இயேசு கிறிஸ்து நம் மத்தியஸ்தராக இருந்து செய்த உடன்படிக்கை. அதை தொடர்ந்து இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது புதிய உடன்படிக்கையில். அதை தொடர்ந்து வரப்போகிறது தான் நித்திய உடன்படிக்கை. ஆனால் இன்று நாம் பார்க்க போகிறது புதிய உடன்படிக்கை. இந்த புதிய உடன்படிக்கை நமக்கு தெரியும். ஆனால் அநேக சமயத்தில் நடைமுறையிலே இதை நாம் விளக்கமாக அறிந்து கொள்வதில்லை. இன்னும் நாம் பழைய உடன்படிக்கையின் மத்தியிலே சிக்கிக்கொண்டு அநேக சமயத்தில் அநேக நன்மைகளையும் அநேக தேவனுடைய கிருபைகளையும் அநேக தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் இழந்து போகிறோம். உடன்படிக்கை என்றால் என்ன?
நான் வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை நான் கொடுக்கும்போது அந்த வாக்குத்தத்தத்துக்கு உண்மை உள்ளவளாக இருப்பேன். அப்படி என்றால் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே 7 விதமான உடன்படிக்கைகள் வருகின்றன. அதில் நாம் பார்க்கும்போது நாம் இன்று பார்க்கிறது புதிய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கையில் இருக்கிற வித்தியாசம் என்ன? இந்த 7 வகையான உடன்படிக்கையிலும் 2 காரியங்கள் காணப்படுகின்றன. ஒன்று கண்டிஷனல் பிளெஸ்ஸிங், அடுத்தது அன்கண்டிஷனல் பிளெஸ்ஸிங். ஒரு நிபந்தனைக்கு உட்பட்ட ஆசீர்வாதங்கள், நிபந்தனைக்கு அப்பால்பட்ட ஆசீர்வாதம். இந்த புதிய உடன்படிக்கை என்று சொல்லுவது நிபந்தனைக்கு அப்பால்பட்ட ஆசீர்வாதம். இதைதான் தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்திருக்கிறார். அப்படி என்றால் புதிய உடன்படிக்கை என்று சொல்லுவது நிபந்தனைக்கு அப்பால்பட்ட ஆசீர்வாதம். அப்போ பழைய உடன்படிக்கை என்று சொல்லுவதை விளங்கிக் கொள்வதற்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். ஆதாம் இடத்தில் தேவன் ஒரு உடன்படிக்கை செய்தார். உனக்கு இந்த ஏதேன் தோட்டத்தை கொடுக்கிறேன், இதில் உள்ள அனைத்து காரியங்களையும் நீ என்ன செய்யலாம், அனுபவிக்கலாம், சந்தோஷமாக அனுபவிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு மரம் இருக்கிறது, நன்மை தீமை தெரியக்கூடிய மரம், இதை மட்டும் நீ செய்யக்கூடாது என்று ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஆதாமும் அந்த கட்டளைக்கு ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்போ இந்த ஆசீர்வாதம் கண்டிஷனல் பிளெஸ்ஸிங். நான் கொடுக்கிற ஏதேன் தோட்டம் நீ எனக்கு கீழ்ப்படிவாயானால் உனக்கு சொந்தமாக இருக்கும். ஆனால் என்று நீ கீழ்ப்படியவில்லையோ நீ என்ன செய்வாய், உனக்கு அது சாபமாக மாறிவிடும் என்று ஆண்டவர் ஆதாமோடு பேசுகிறார். இது நிபந்தனைக்கு உட்பட்ட ஆசீர்வாதம். மற்றொரு ஆசீர்வாதம் உடன்படிக்கை இருக்கிறது. அது ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த நாட்டை, கானான் தேசத்தை உனக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் கொடுப்பேன். நான் ஆபிரகாமுக்கு அவர் சொன்ன ஆசீர்வாதம், உனக்கு இடத்தை கொடுப்பேன், உனக்கு சந்தானத்தை கொடுப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். இதற்கு நீ எதையுமே செய்ய வேண்டியதில்லை. உன்னிடத்திலிருந்து நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. This is unconditional blessing. இதுதான் ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்தது. இதை இரண்டையும் மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வீர்கள் என்றால் புதிய உடன்படிக்கையை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். பழைய ஏற்பாடு பழைய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு புதிய உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் கொடுத்த கட்டளை 613 கட்டளைகளை கொடுக்கிறார். 345 கட்டளைகள் நீ செய்யக்கூடாது.
248 கட்டளைகள் நீ செய்ய வேண்டும். இப்படி செய்வாய் என்றால் உனக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று. ஆனால் இந்த கட்டளைகளை எல்லாவற்றிலும் நீ செய்யும்போது ஆசீர்வாதம் இருக்கும். நீ செய்ய தவறும் போது உனக்கு என்ன கிடைக்கும்? சாபம் இருக்கும். இன்னும் யாக்கோபு 2வது அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், நீ இந்த கட்டளைகளில் ஒன்றிலே நீ தவறினாலும் மற்ற எல்லாவற்றிலும் தவறினது போல ஆகும் என்று சொல்லுகிறார். இதுதான் பழைய உடன்படிக்கை. ஆனால் புதிய உடன்படிக்கைக்குள்ளே நாம் பிரவேசிக்கும் போது தேவன் இதை அனைத்திலும் ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டுகிறார். அவர் என்ன, பழைய உடன்படிக்கையில் என்ன இருக்கிறது? ஆசீர்வாதமும் நம்மை நோக்கி வருகிறது, சாபமும் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க. ஆனால் நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது, உடன்படிக்கைக்கு நீ கீழ்ப்படியும் போது, ஆண்டவர் சொன்ன காரியத்திற்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய். நீ கீழ்ப்படியாமல் போகும்போது எதை பெற்றுக்கொள்வாய்? சாபம் உன்னை தேடி வரும் என்று சொல்லுகிறார். அதனால தான் ஆதாமை அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர் வெளியில அனுப்பினதன் காரணம், அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் இருந்தான் என்றால் சாபத்திற்குள்ளாக நிரந்தரமாய் வாழ வேண்டியிருக்குமே. ஒருவேளை அந்த அடுத்த மரத்தின் கனியை புசித்து என்றென்றும் அவன் வாழ்ந்து விட்டால் அவனுக்கு சாபத்தை அவன் நித்திய காலமாய் அனுபவிக்க வேண்டியிருக்குமே என்றுதான் அந்த சாபத்திற்குள்ளாக வேண்டாம் என்று வெளியே அனுப்பினார். மரணத்திற்கு உள்ளாக்கப்பட்டான். அவருக்கு தண்டனை கிடைத்தது. ஆனால் நாம் புதிய உடன்படிக்கைக்கு வரும்போது நம்மை நோக்கி வருகிறது எது தெரியுமா? ஆசீர்வாதம் மட்டும். நீங்கள் கேட்கலாம், அப்படி என்றால் பழைய உடன்படிக்கையில இருந்த அந்த சாபம் என்ன ஆயிற்று? அந்த சாபத்தை தான் இயேசு கிறிஸ்து தன்மேலே சுமந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் சாபமானார். இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் சாபம் ஆனதின் காரணமாகத்தான் இன்று நம்மை நோக்கி வருகிறது ஆசீர்வாதம் மட்டும்தான். சாபம் நம்மை நோக்கி வருவதே இல்லை. இப்படி நடக்குமா என்று நாம் நினைக்கிறோம். உண்மையில் நடந்தது அதுதான். பழைய உடன்படிக்கையில் ஆசீர்வாதம் நம்மை நோக்கி வந்தது. நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் சாபம் வந்தது. ஆனால் புதிய உடன்படிக்கைக்கு நாம் வரும்போது நம்மை நோக்கி வருவது ஆசீர்வாதம் மட்டுமே, சாபம் இல்லை. ஏனென்றால் அந்த சாபத்தை இயேசு கிறிஸ்துவின் மீது தேவன் சுமர்த்தி விட்டார். உங்கள் வேதாகம புத்தகத்திலே கலாத்தியர் 3வது அதிகாரம் 15வது வசனம், கலாத்தியர் 3வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். 13, 14.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்துவானவர் நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா! எவ்வளவு ஆழ்ந்த கருத்துள்ளது. இதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். என்றெல்லாம் நீங்கள் உங்களை அறியாமல் சாபம் என்னை நோக்கி வருமோ, நான் கீழ்ப்படியாமல் போய்விட்டேனே, இந்த நாளிலே இதை செய்யாமல் போய்விட்டேனே, சாபம் எனக்கு வருமா என்று நினைத்தீர்கள் என்றால் இந்த வசனத்தை சொல்லிக் கொள்ளுவோமாக. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக, கிறிஸ்து ரேணுகாவுக்காக உங்கள் பெயரை வைத்து வாசியுங்கள். கிறிஸ்து எனக்காக, நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை ரேணுகாவை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். உங்கள் பெயரை வைத்து மீண்டும் மீண்டும் வாசித்து பாருங்கள். நாம் செய்கிற எந்த காரியமாய் இருந்தாலும், எந்தவித சட்டங்களை நாம் மீறினாலும் நமக்கு வருவது சாபமல்ல. அப்படி என்றால் நான் எந்த காரியத்தையும் செய்யலாமா என்று நாம் யோசிப்போம் என்றால் இல்லை. தேவன் நமக்காக சாபமானார் என்பதை கேட்கும் போதே இந்த தேவனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அன்பினால் கீழ்ப்படிய வேண்டும். எனவே இது ரிவர்ஸ் ஆகிவிட்டது, இது எதிர்மறையாக மாறிவிட்டது. முன்பு நான் உடன்படிக்கைக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு நான் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். ஆனால் இப்பொழுது ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன், அதனால் நான் என்ன செய்கிறேன்? கீழ்ப்படுகிறேன். ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக ஆவியை, ஆண்டவர் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ளும்படியாக இப்படி ஆயிற்று. இப்படி ஆகிறதுக்கு காரணம் எப்படி ஆயிற்று? அந்த கேள்வியை கேட்டு பாருங்கள். எப்படி ஆயிற்று? இது ரிவர்ஸாக மாறிடுச்சே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், ஆனால் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுகிறேன், அதனால் கீழ்ப்படுகிறேன். இப்படி ஆயிற்று. இப்படி முற்றிலும் மாற்றப்படுவதற்கு காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து இடையிலே வந்து அவர் மரணத்தின் மூலமாக, அவருடைய இரத்தம் சிந்துதலின் மூலமாக பழுதற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த தேவன் எனக்காக சிந்தின இரத்தத்தின் மூலமாக என்னுடைய சாபம் அப்படியே என்ன ஆயிடுச்சு? ஒரு பெரிய பேரியர் அங்கே அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ எது மட்டும்தான் என்னை நோக்கி வருகிறது? புதிய உடன்படிக்கைக்குள்ளாக இருக்கிற என்னை நோக்கி வருவது அவருடைய ஆசீர்வாதம் மட்டுமே. நன்மையும் கிருபையும் மட்டும்தாமா உன்னையும் என்னையும் நோக்கி வருகிறது. இந்த பெரிய ஆசீர்வாதம் இதுதான் புதிய உடன்படிக்கை. இந்த புதிய உடன்படிக்கையை நான் பெற்றுக்கொண்டால் எனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? I am forgiven.
நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், நான் சுகமாகிறேன், I am healed. இது எல்லாவற்றுக்கும் தேவன் வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறேன், நான் பரிசுத்தவானாக தேவனுடைய பரிசுத்த கண்களிலே நான் நோக்கப்படுகிறேன். எனக்கு நான் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய பலத்தை உடையவளாக இருக்கிறேன். நான் தேவனால் அங்கீகாரம் பண்ணப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை நேசிக்கிறார். You are loved. ரோமர் 8:39. தேவன் என்னை நேசிக்கிறார், என்னை நீதிமானாக மாற்றிவிட்டார், எனக்கு சாபமே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, நமக்கு சாபமே கிடையாது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறத புதிய உடன்படிக்கை அன்கண்டிஷனல் பிளெஸ்ஸிங். ஸோ கண்டிஷனல் பிளெஸ்ஸிங்கும் இருக்குது, அன்கண்டிஷனல் பிளெஸ்ஸிங்கும் இருக்குது. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வாழ்கிற நமக்கு நிபந்தனைக்குட்பட்ட ஆசீர்வாதம் இல்லைம்மா. முதலாவது நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறேன். இதுதான் புதிய உடன்படிக்கை. ஒருவேளை ஐயோ நான் பழைய வருஷத்தில் இப்படி செஞ்சிட்டேனே, இதனால தான் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சா? இல்லை, எல்லா சாபத்தையும் இயேசு கிறிஸ்து தன்மேலே சுமர்ந்து கொண்டார். கலாத்தியர் 3:14 வசனத்தை 15, 13, 14, 15 இந்த வசனங்களை எல்லாம் திருப்பி திருப்பி வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமானார். எனவே சாபத்தை அப்படியே ஒரு தடை, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் சாபத்திற்கு ஒரு தடையை கொண்டு வந்து விட்டது. அதனால் இப்பொழுது வருகிற அந்த புதிய உடன்படிக்கையில் வெறும் ஆசீர்வாதம் தான் நம்மை நோக்கி வருகிறது. ஆசீர்வாதத்தை இந்த புதிய ஆண்டிலே பெற்றுக்கொண்டு நன்மையும் கிருபையும் உடையவர்களாய், ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய் இந்த ஆண்டிலே வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அதனால் ஐயோ எனக்கு இதனால் சாபம் வருமோ, இதனால் தண்டனை வருமோ, இந்த எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்க. திரும்ப திரும்ப வாசிங்க, இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமானார். இதற்கு மேலே அந்த சாபத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது. அதனால தான் சிலுவையில் அவர் சொன்னது முடிந்தது, எல்லா சாபமும் முடிந்தது, நிறைவு பெற்றது. இப்பொழுது நமக்கு இருக்கிறது எல்லாம் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு தேவையானது விசுவாசம். இந்த ஆசீர்வாதம் எனக்கு மட்டும் சொந்தம் இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் இந்த ஆசீர்வாதம் சொந்தம். இதை விசுவாசிக்கும் போது இது எனக்கு சொந்தமாக மாறிவிடுகிறது. இந்த புதிய உடன்படிக்கையின்படி நான் வாழ கற்றுக்கொண்ட பிற்பாடுதாம்மா என் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த வருடத்திலும் பெரிய ஆசீர்வாதங்களை என் தேவனுடைய கரத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளுவேன். எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்? You are forgiven. தேவன் என்னை மன்னித்திருக்கிறார். கொலோசெயர் 2:13. You are healed.
நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். 1 பேதுரு 2:24. You are blessed. எபேசியர் 1:3. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். You are righteous. I am righteous. நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். 2 கொரிந்தியர் 5:21. You are holy. நீயும் நானும் பரிசுத்தமாயிருக்கிறோம். எபிரேயர் 10:10. You are mighty. எபேசியர் 1:19. நீயும் நானும் பரிசுத்தவான்களாயிருக்கிறோம், அதோடு கூட வல்லமை உள்ளவர்களாயிருக்கிறோம். எல்லா காரியம் இந்த புதிய ஆண்டிலே எதை எதை செய்து முடிக்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்து முடிப்போம். You are accepted. தேவனால் அங்கீகாரம் செய்யப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 1:19. You are accepted. தேவனால் நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அங்கீகாரம் செய்யப்பட்டிருக்கிறோம். ரோமர் 5:7. You are loved. இது ரொம்ப அருமையான காரியம். என்னை நேசிக்க யாருமே இல்லையே, இல்லை நான் நேசிக்கிறபடி என்னை யாருமே நேசிக்கிறதுக்கு இல்லையே, நான் எதிர்பார்க்கிற நேசம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று யோசிக்கிறீர்களா? இந்த அன்பு தேவனிடத்தில் இருந்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ரோமர் 8:39. நான் தேவனால் நேசிக்கப்படுகிறேன், அன்பு கூறப்படுகிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் இன்று என்னையும் என்னையும் பார்த்து இந்த புதிய ஆண்டிலே சொல்லுகிறார். அன்பானவர்களே, கண்களை மூடி ஜெபிப்போம். ஒரு சில நிமிடங்கள் அமைதலாக யோசித்து பாருங்கள். உடன்படிக்கையின் தேவன் நம்முடைய தேவன், உடன்படிக்கையின் தேவன். நம்முடைய வேத புத்தகம் உடன்படிக்கையின் வேத புத்தகம். தேவனுடைய வார்த்தை உடன்படிக்கையின் வார்த்தை. உடன்படிக்கை என்றால் அவர் சொன்னால் அது வாக்குத்தத்தம், அவர் சொன்னால் அது உடன்படிக்கை, அது மாறாது. நமக்கு கொடுத்திருக்கிற புதிய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டில் சொன்ன அனைத்தையும் நிறைவேற்றுவதாக இருக்கிற இந்த புதிய ஏற்பாடு, புதிய உடன்படிக்கை, அன்கண்டிஷனல் பிளெஸ்ஸிங். தேவன் என்னை எந்த நிபந்தனைக்கும் இல்லாமல் இன்று புதிய வருடத்தில் ஆசீர்வதிக்கிறேன் என்பதை நினைவுபடுத்துகிறார். அன்பின் பரம தகப்பனே, அப்பா, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற இந்த புதிய ஆசீர்வாதம் எந்தவித நிபந்தனைக்கும் உட்பட்டதாக இல்லையே ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற தேவனே, எங்களை நீதிமானாக மாற்றி, எங்களை அங்கீகரித்து, எங்களை பரிசுத்தவான்களாக மாற்றி, எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து, தேவனே எங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து எங்களை ஏற்றுக்கொண்டவரே, ஆண்டவரே, எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் உம்மை விசுவாசிக்கும் போது இந்த புதிய உடன்படிக்கையை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகிறோம். நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து வருகிறபடியினால் தொடர்ந்து வருகிற நன்மையும் கிருபையும் எங்களுக்கு சொந்தம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே ஆமேன், ஆமேன்.